Dindigul நாராயணசாமிக்கு கைகள் பறிபோனது எப்படி, அவர் அதன் பிறகு எப்படி சிரமப்பட்டார் என்பதையும், அதன் பிறகு நாராயணசாமிக்கு கைமாற்று அறுவை சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டது எப்படி என்று விளக்கும் வீடியோ வெளியிடப்பட்டுள்ளது.
இவர் நாராயணசாமி திண்டுக்கல் மாவட்டம் போடிக்காமன்வாடியில் கொத்தனாராக வேலை செய்து கொண்டிருந்தவர். 2015ஆம் ஆண்டு அவர் வேலை செய்யும் போது மின்சாரம் தாக்கி தனது 2 கைகளையும் இழந்து விட்டார். தன் கையே தனக்குதவி என்று சொல்வார்கள். ஆனால் 2 கைகளையும் இழந்து நிற்கும் நாராயணசாமியின் வாழ்க்கையும் எதிர்காலமும் இருண்டு போயிற்று. அப்போதுதான் ஒரு ஒளி தோன்றியது.
அது அம்மா அவர்களின் கருணை ஒளி. அம்மாவின் சிறப்பு கவனத்துடன் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் எடப்பாடி திரு கே பழனிசாமி அவர்களின் முயற்சியாலும் அரசு மருத்துவமனைகளிலும் உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை சாத்தியமானது.
ஏழை எளிய மக்களுக்கு முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீடு திட்டத்தில் 35 லட்சம் ரூபாய் வரை உடல் உறுப்பு மாற்று சிகிச்சைக்காக அரசு நிதியுதவி வழங்குகிறது. இந்த தொகை இந்தியாவிலேயே எந்த மாநிலத்திலும் வழங்கப்படாத அளவிற்கு மிக அதிகமான தொகையாகும்.
முதலமைச்சரின் ஆணைக்கிணங்க நாராயணசாமிக்கு மூளைச்சாவு அடைந்த ஒருவரின் கைகள் உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை மூலம் பொருத்தப்பட்டன. சுகாதாரத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கர் அவர்களின் வழிகாட்டுதலின்படி சென்னை ஸ்டான்லி அரசு மருத்துவமனையில் ஒட்டுறுப்பு அறுவை சிகிச்சை துறை தலைவர் டாக்டர் ரமாதேவி அவர்கள் தலைமையில்
7ஆம் தேதி பிப்ரவரி மாதம் 2018 இந்த கைமாற்று அறுவை சிகிச்சை முதன்முறையாக தமிழ்நாட்டிலேயே இந்தியாவிலேயே கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் ஃபஸ்ட்டு டைம் இந்த மாதிரி ஆப்ரேஷன் பண்ணியிருக்கோம். இது பண்ணுறதுக்கு ஒரு 52-60 டாக்டர்ஸ் கூட ஹெல்ப் பண்ணாங்க. வேறு வேறு எல்லா துறையிலிருந்தும் டாக்டர்ஸு, மயக்க நிபுணர்கள், கூட இருக்கிற பிளாஸ்டிக் சர்ஜன்ஸ் எல்லாருமே சேர்ந்து 13 மணி நேரம் ஆப்ரேஷன் செஞ்சுருக்கோம்.
நாராயணசாமிக்கு மாற்றுக் கைகளை வெற்றிகரமாக பொருத்தினார்கள்.
இரண்டு கையும் இழந்த ஒருவருக்கு இன்றைக்கு இறந்தவர் உடலில் இருந்து அந்த இரண்டு கைகளையும் எடுத்து பொருத்தி பட்ட சாதனையை நம்முடைய மருத்துவர்கள் ஸ்டான்லி மருத்துவமனை செய்திருக்கிறது சாதனை என்பதை இந்த நேரத்தில் பெருமையோடு சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன்.
சிகிச்சைக்கு பின் தனது இயல்பு வாழ்க்கைக்கு திரும்பிய நாராயணசாமி இப்போது இந்தியாவிலேயே முதல் முறையாக கைமாற்று அறுவை சிகிச்சை சென்னை ஸ்டான்லி அரசு மருத்துவமனையில் தான் நடைபெற்று இருக்கிறது என்பது தனி சிறப்பு. தமிழக மக்கள் நல்வாழ்வு மற்றும் குடும்ப நலத்துறையின் மற்றொரு மைல்கல்லாக இந்த சாதனை திகழ்கிறது. தமிழ்நாடு மக்கள் நல்வாழ்வுத்துறைக்கு ஆக்கமும் ஊக்கமும் அளித்து வரும் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்களுக்கும், துணை முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கும், மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு விஜயபாஸ்கர் அவர்களுக்கும் தமிழக மக்களின் சார்பாக எங்களது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
உடல் உறுப்புகள் தானம் செய்வோம், உயிர் காப்போம்.